Chennai நடிகர் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் ஃபாசில், ஸ்ரீலீலா உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்துள்ள pushpa2 படம் வரும் டிசம்பர் 5ஆம் தேதி திரையரங்குகளில் சர்வதேச அளவில் ரிலீஸாகவுள்ளது. இந்திய அளவில் பான் இந்தியா படமாக இந்த படம் ரிலீஸாகவுள்ள நிலையில் அடுத்தடுத்த மாநிலங்களில் படத்தின் புரோமோஷன்களில் படக்குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு படத்தின் ட்ரெய்லரை பாட்னாவில் படக்குழுவினர் வெளியிட்ட நிலையில் இன்றைய தினம் சென்னையிலும் கிஸ்ஸி பாடலை வெளியிட்டனர். இந்நிலையில் படத்தின் தயாரிப்பாளர் நவீன் தமிழில் அஜித் நடிப்பில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி படத்தின் அப்டேட்டை பேசியுள்ளார். நடிகர் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் ஃபாசில் உள்ளிட்டவர்கள் நடித்துள்ள pushpa2 படம் வரும் டிசம்பர் 5ஆம் தேதி சர்வதேச அளவில் ரிலீஸாகவுள்ளது. இந்திய அளவில் பான் இந்தியா படமாக இந்த படம் உருவாகியுள்ள நிலையில் அடுத்தடுத்த இடங்களில் இந்த படத்தின் புரோமோஷன்களை மிகவும் பிரம்மாண்டமாக படக்குழுவினர் நடத்தி வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு பாட்னாவில் இந்த படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸ் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இதில் அரசியல் கட்சி கூட்டத்திற்கு வரும் அளவில் ஏராளமான ரசிகர்கள் படக்குழுவினரை பார்க்க திரண்டிருந்தனர். நெல்சன் திலீப்குமார், அல்லு அர்ஜுன் கூட்டணி, இதனால் இந்த படத்திற்கு வட இந்திய ரசிகர்களும் வெயிட்டிங்கில் உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த படத்தின் புக்கிங்கிலும் ரசிகர்கள் அதிகமான ஆர்வம் காட்டி வருகின்றனர். இன்றைய தினம் சென்னையில் படத்தின் வைல்ட் ஃபயர் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஸ்ரீலீலா, தேவிஸ்ரீ பிரசாத் உள்ளிட்ட படக்குழுவினர் இணைந்துள்ள நிலையில் சிறப்பு விருந்தினராக இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரும் இணைந்துள்ளார். இந்நிலையில் அவர் அல்லு அர்ச்சனை இயக்குவாரா என்று நிகழ்ச்சியின் தொகுப்பாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதையடுத்து அதை அல்லு அர்ஜுன் தான் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தான் எப்போதுமே தயார் என்றும் அவர் கூறியுள்ளார். பொங்கல் ரிலீஸ் அஜித்தின் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி படங்கள் ரிலீஸ்க்கு தயாராகியுள்ள நிலையில் இதில் குட் பேட் அக்லி படம் திட்டமிட்டபடி பொங்கல் ரிலீஸாக வெளியாகவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக பொங்கலுக்கு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட விடாமுயற்சி படம் கோடை கொண்டாட்டத்திற்கு தள்ளிப்போனதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அதை உறுதிப்படுத்தும் வகையில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பாளரும் இன்றைய தினம் பேசியுள்ளார். விரைவில் இதன் அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறியுள்ளார்.